வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நான் பண்ணுற வேல்மாறல் மகாமந்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 21வது நாளுங்க. 21வது நாள் தான் அந்த வழிபாடுகளை மேற்கொண்டேன். குரு ஓரையில் தாங்க நான் சாமி கும்பிட்டேன். ஐயனை கும்பிட சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு குரு ஓரைன்றதுனால
கோலப்பொடி பார்க்குறேன், வெள்ளை கலர் இல்லை மஞ்சள் கலர் தாங்க இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பச்சரிசியில் கொஞ்சம் கோலப்பொடி அரைச்சி வச்சுருந்து அதை எடுத்து சரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு சரின்னு போட்டேங்க. அப்புறம் மஞ்சள் கலரும் என் கையில் தான் வருது. இன்னொரு கிண்ணத்தை எடுக்கிறேன், மஞ்சள் கலர் தான் வருது. சரி அதையும் எடுத்து போட்டுட்டேங்க நான். எனக்கு வந்து தெரியல, அப்போது எனக்கு விஷயம் என்னன்னு புரியல. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் நைட் டைமில் தான் குருவரையில் பூஜை பண்ணன்றதுனால எங்கள் அப்பா கிட்ட, அப்பா வர வழிக்கு கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்துருங்கப்பான்னு சொல்லி சொன்னால், அவருக்கு பூ பார்த்தா சாமந்தி பூ தான் கிடைக்குதுங்க. அவர் வெள்ளை கலர்லேயும் இல்லை, செவ்வரளிலாம் அவர் கிடைக்கல, நான் சொன்ன பூ கிடைக்கல, மஞ்சள் கலரில் தான் அவரும் வாங்கினார். எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது மஞ்சள் கலரில் எல்லாமே இருக்குன்னு சொல்லி. சரி அந்த பூவை வச்சு நம்ம வந்து ஐயனுக்கு அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு தாங்க அர்ச்சனை பண்ணேன். நான் பூ வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்குலாம் விளக்கு ஏற்றுறேன், குபேரர் மேலேருந்து அப்படியே உடனே பூ வந்ததுங்க. ஆனால் விழுந்ததை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. சரி உடனே நான் என்ன பண்ணேன், விளக்கெலாம் ஏற்றிட்டு வேல் வழிபாடெலாம் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன், ஐயனாண்ட ஒரு தீபம் தெரியுதுங்க. ஐயனாண்ட ஒரு தீபம் தெரிஞ்சுதான் நான் என்ன பண்ணுறேன், கேமரா செல்லை எடுக்கிறேன். செல்லை எடுத்து அதை வந்து பார்க்குறேன், தீபம் அப்படியே நல்லாவே தெரியுது. குத்து விளக்கு அங்கே நான் உங்களுக்கு குத்து விளக்கு காமிச்சிருப்பாருங்க, அதனோட ஒளி வந்து அங்கே தெரியுது. நான் கீழே எடுத்துகிட்டு போகிறேன், கீழே வருது, மேலே எடுத்துகிட்டு போகிறேன், மேலே வருது. அந்த ஒளிச்சுடரை பார்க்க சொல்ல எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல் வழிபாடு வேல் மாதிரியே தெரியுது அந்த ஒளி. எனக்கு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. இன்னொரு இன்சிடெண்ட் நடந்தது, அதை நான் உங்களுக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேங்க. நாளைக்கு நான் ஒரு சின்ன டூர் போகிறேங்க கோவில் ஸ்தலங்களுக்கு. போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.